ஹாய், இன்னைக்கு daily uses English sentence பார்க்கலாமா? I will call you later. உன்னை நான் பிறகு அழைக்கிறேன். I don't know. எனக்கு தெரியாது. I am sorry. என்னை மன்னிக்கவும். What is your problem? உன் பிரச்சனை என்ன? I will come again. நான் மீண்டும் வருவேன். It's my pleasure. அது என் மகிழ்ச்சி. This is not fair. இது நன்றாக இல்லை. Me too. நானும் தான். Nice to meet you. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. Talk to you later. பிறகு பேசுகிறேன். Come quickly. சீக்கிரம் வா. I did not understand. எனக்கு புரியவில்லை. I don't have time. எனக்கு நேரமில்லை. I feel much better. நான் மிகவும் நன்றாக உணர்கிறேன். Are you done? நீங்கள் முடித்து விட்டீர்களா? See you next time. அடுத்த முறை சந்திப்போம். Stop kidding. கேலி செய்வதை நிறுத்துங்கள். He is still not well. அவனுக்கு இன்னும் உடம்பு சரியில்லை. Can I ask you something? நான் உங்களிடம் ஒன்று கேட்கலாமா? Did you get my point? என் கருத்து உங்களுக்கு புரிந்ததா? What is happening here? இங்கே என்ன நடக்கிறது? Then what? பிறகு என்ன? Nothing changed. எதுவும் மாறவில்லை. Let me see. நான் பார்க்கிறேன்.
Don't be silly. முட்டாள்தனமாக இருக்காதே. Do you need anything? உனக்கு ஏதாவது தேவையா? It does not matter. அது முக்கியமில்லை. It's up to you. அது உன்னுடையது. Please say something. தயவு கூர்ந்து ஏதாவது சொல். What can I do for you? நான் உனக்கு என்ன செய்ய முடியும்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.